இங்கே வந்து மண்புழு உரம் மட்டும் இல்லாமல் மாட்டுச்சாண உரம், ஆட்டு உரம் எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டியில் பண்ணி தராங்க.
இயற்கையோட நண்பன் தான் மண்புழுங்கண்ணா.
ஓகே.
அது வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய பட்டியில போயெல்லாம் சாணத்தை கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு
மாட்டு சாணத்தை போட்டுட்டு இந்த நாங்கள் வந்து இது மேலே பெட்டு போட்டு மட்டையை போட்டு மூடி அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தண்ணி அடித்தா நல்லா சாப்பிட்ரும்.
ம்
சாப்பிட்டு அதுக்கப்புறம் உரத்தை எடுத்து.
அங்கேருந்து உரத்தை கலெக்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு கஸ்டமர் எவ்வளோ இருபத்தஞ்சி கிலோ ஐம்பது கிலோ டன்னு கணக்கில் கேட்குறவங்களுக்கு இங்கேருந்து பேக் பண்ணி அனுப்பி விடுவோம்.
ஓகே
நம்மகிட்ட பாத்தீங்கன்னா மண்புழு உரத்துல ரெண்டு டைப் ஆஃப் இருக்கும்னா, நார்மல் மண்புழு உரம், செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம்.
ஓகே
செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம் அப்படின்னா Pseudomonas, Azospirillum, Trichoderma viride, VAM, potash bacteria, phospho bacteria. இது ஆறுமே ஒரு உயிர் உரங்கள் தான். எல்லாமே ஆர்கானிக் தான், எதுவுமே கெமிக்கல் கிடையாது.
ஓகே ஓகே.
தென்னை மரத்துக்கு growth பாத்தீங்க அப்படின்னா மழை காலத்துக்கு ஒரு ஆட்டு உரம் போடலாம், வெயில் காலத்துக்கு மண்புழு உரம் போடலாம். காய் அதிகமா வரணும் அப்படின்னீங்கன்னா ஆட்டு உரம் பாதி, தொழு உரம் பாதி, ரெண்டையும் கலந்து என்ரிச் பண்ணி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காய் நிறையவே வரும்ண்ணா.
ம்
டேரக்டா பாட்ல போட்டு செடி வைக்கிறதுக்கான பாட்டிங் மிக்ஸ் ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்க சார். மாடி தோட்டத்துக்காக அதிகமா யூஸ் பண்ணிப்பாங்க சார். க்ரோ பேக்ல வச்சு செடி வளர்க்கறதுக்கு, தொட்டில வச்சு செடி வளர்க்கறதுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்குங்க சார்.
ஆக்சுவலாக கஸ்டமர் எத்தனை கிலோ கேட்டாலும் நீங்கள் டெலிவரி பண்ண முடியும்.
பண்ணிக்கலாம். நம்மளோட மினிமம் கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு டன்னுங்க, தாராளமா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே. உணவு விவசாயத்திற்கு உயிர் ஊட்டுவோம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு மதுரை ரோட்டில் வாடிப்பட்டி பக்கத்தில் ராசி மண்புழு உர தொழிற்சாலைக்காக வந்திருக்கோம். இவங்க வந்து இயற்கையான முறையில் மண்புழு உரம் வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்ண்ணா,
நான் உங்கள் நேமு, நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
என் பேர் வேணிங்கண்ணா.
Okay, three and half years.
நான் இங்க வந்து த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆக்சுவலாக இந்த ராசி மண்புழு உர தொழிற்சாலை வந்து ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ years madam ஆகுது?
Three and half years twenty five years ஆச்சுங்கண்ணா.
Twenty five years ஆயிடுச்சு.
Twenty five years ஆச்சு.
ஓகே ஓகே மேடம், ஃபஸ்ட்டு மண்புழு உரம்னா என்ன, எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லு.
இயற்கையோட நண்பன் தான் மண்புழுங்கண்ணா.
ஓகே
அது வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா லோக்கல்ல இருக்கக்கூடிய பட்டியில போயெல்லாம் சாணத்தை கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு அந்த சாணத்தை வந்து இந்த மாதிரி இங்கே பெட் குமிச்சு வச்சிருவோம்னா.
ம்
குமிச்சு வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம பெட்டா போட்டுருவோம்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி பெட்டு போட்டதுக்கு அப்புறம் ஆமா எல்லாமே மாட்டுச்சாணம் மட்டும்தான்.
ஓ, எல்லாமே மாட்டுச்சாணம் தானங்களா? ஓகே ஓகே
இது வந்து வேற எந்த ஒரு இதுவும் இருக்காது, மாட்டுச்சாணம் மட்டும்தான் இருக்கும். இது இந்த மாதிரி பெட்டா போட்டுட்டோம் அப்படின்னா இன்னைக்கு போடுறவங்க நாளைக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஓரளவுக்கு தண்ணி அடிச்சிருவோம்னா. இதுக்கு எதுக்காக அப்படி குமிச்சு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல ஹீட் அதிகமா இருக்கும்னா, ஏன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும்.
ஓகே ஓகே.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மாட்டுச்சாணம் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹீட்டா இருக்கும். ஸோ அந்த ஹீட்டை ஃபுல்லாக கொஞ்சம் லைட்டாக தணிக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி கும்பலா போட்டிருப்போம்.
ம்
இந்த ஹீட்டு தணிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து இதுல விட்டுருவாங்க.
ஓகே.
இதுல விட்டதுக்கு அப்புறம் தண்ணி விட்டுருவாங்க. தண்ணி விட்டுட்டு இந்த சைட் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னை மட்டை போட்டு மூடி வச்சிருப்போம்.
ஓ, எதுக்காண்டி இங்கே ஆக்சுவலாக இங்கே ஷெட்டு போட்டிருக்காண்டி தென்னை மட்டை போடல.
இந்த தென்னை ஆமா
இங்கிட்டு தென்னை மட்டை போட்டிருக்கிறது வந்து இந்த வெயில் படாத இருக்காங்க.
வெயில் படாம இருக்கிறதுக்காக.
Okay okay.
Mostly என்னன்னா மண்புழு வந்து கூலிங்ல மட்டும் தான் இருக்கும்.
ம்
மழை பெய்யுற காலத்துல பாத்தீங்க அப்படின்னா மண்புழுவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்னா.
ஆமாம்.
நம்மகிட்ட பாத்தீங்கன்னா மண்புழு உரத்துல ரெண்டு டைப் ஆஃப் இருக்கும்னா.
ஓகே.
மண்புழு உரத்துல பாத்தீங்கன்னா நார்மல் மண்புழு உரம், செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம்.
ஆக்சுவலாக செறிவூட்ட மருந்து உரம்னு சொல்கிறீங்களா, அப்படின்னா என்ன மேடம்?
ஆமா, செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம் அப்படின்னா Pseudomonas, Azospirillum, Trichoderma viride, VAM, potash bacteria, phospho bacteria. இது ஆறுமே ஒரு உயிர் உரங்கள் தான். எல்லாமே ஆர்கானிக் தான், எதுவுமே கெமிக்கல் கிடையாது.
ஓகே ஓகே.
இந்த ஆர்கானிக் என்ன பண்ணா ஒரு டன்னுக்கு ரெண்டு கிலோ விதமா மிக்ஸ் பண்ணி ரெண்டு நாள் ப்ராசஸ் ஆகும்னா.
ஓ ம்
அந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் சளிச்சு பேக் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும்னா. இது போடுறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இயற்கையாவே நம்மள மண்ணில் இருக்க சத்து ஃபுல்லாமே டெத் ஆயிருக்கும் டெத் ஆயிருக்கும்.
ம்
இந்த சூடோமோனஸ் போடுறதுனால பாத்தீங்கன்னா மண்ணில் இருக்க சத்தை வந்து அதிகமாக வளப்படுத்தி இலைகள் கருகாம இருக்கும், வேர் வந்து அழுகாம இருக்கும். சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா செடி நல்லா பெருசா வந்திருக்கும், ஆனா ரொம்ப வாடி போயிருக்கும், அதோட பச்சைத்தன்மை இருக்காது. அதுக்கு இந்த மாதிரி நீங்க பயோ ஃபெர்டிலைசர் கலந்ததை போட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல க்ரோத் இருக்கும்னா நல்ல பளபளன்னு செடியும் வரும்ண்ணா.
ம் அதாவது நார்மல் மண்புழு உரத்தோட இது கொஞ்சம் க்ரோத் இருக்கும்.
ஆமா, எக்ஸ்ட்ரா பூஸ்டர்னா இது. நார்மல் மண்புழு உரம்ன்றது வந்து மண்ணுல இருக்க சத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும், அவ்வளவுதான்.
ம்
அதாவது மண்ணுல சத்தே இல்லை அப்படின்னா நம்ம என்ட்ரெஸ்ட் போட்டோம் அப்படின்னா மண்ணுல இழந்த சத்தை எடுத்தும் கொடுக்கும், ப்ளஸ் நமக்கு செடிகளுக்கும் எடுத்து கொடுக்கும்னா. அதுதான் செறிவூட்டப்பட்ட மண்புழு உரத்தோட இதுங்கண்ணா.
ஓகே மேடம், நம்மக்கிட்ட மண்புழு உரம் மட்டும்தான் இருக்குல்ல, பத்த இல்லை வேறு ஏதாவது?
இல்லைண்ணா, அது போக பார்த்தீங்கன்னா செறிவூட்டப்பட்ட ஆட்டு உரம், செறிவூட்டப்பட்ட தொழு உரம், ரெண்டு டைப் ஆஃப் இருக்குண்ணா.
தொழு உரத்துக்கும் மண்புழு உரத்துக்கும் என்னோட டிஃப்ரென்ஸு?
மண்புழு உரம்ன்றது மாட்டு மண்புழு சாப்பிட்டு போடுற எச்சம்ண்ணா.
எச்சம்.
அதுதான் அது ப்ராசஸ் ஆக நாற்பத்தெட்டு நாள் தான் ஆகும்.
இப்போ முன்னாடி அங்கே பார்த்தது வந்து மண்புழு உரம், அது இது ஃபுல்லாகவே தொழு உரம், மாட்டுச்சாணம் மட்டுமே.
ஆமா, இது ஃபுல்லாக மாட்டுச்சாணம்.
இது ஃபுல்லாக காய வச்சு
ஒரு வருஷம் வரைக்கும் காயும்ண்ணா.
ஒரு வருஷம் காயும்.
ஒரு நாள் டு ஒரு நாள் டெய்லியும் தண்ணி அடிப்பாங்க. நேற்று தண்ணி அடிச்சிருக்காங்க, இன்னைக்கு வெயிலுக்கு ட்ரையா இருக்கு, நாளை தண்ணி அடிப்பாங்கண்ணா.
ஓகே, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு வருஷம் ஃபுல்லாக காய விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுவாக
ஆமா, அதுவாகவே நல்லா மக்கி அந்த மாதிரி பவுடர் ஆயிரும், அந்த மாதிரி பவுடர் ஆயிரும்.
அந்த மாதிரி பவுடர் ஆயிரும்.
அது பாத்தீங்க அப்படின்னா மண்ணோட இது எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் பாக்குறதுக்கு அது இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே
ஆஹ் நல்லா இது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் மாறிடும் உங்களுக்கு.
ஓகே. ஆக்சுவலாக இது எந்த மாதிரி செடிக்கெல்லாம் மேடம் பயன்படுத்துவாங்க?
எல்லா விதமான செடிகளுக்குமே பயன்படுத்திக்கலாம்ண்ணா, இதுவும் பயன்படுத்திக்கலாம்.
மண்புழு உரமும் பயன்படுத்திக்கலாம், இதுவும் பயன்படுத்திக்கலாம். அது க்ரோத் எப்படி, எது எது அதிகமாக இருக்கும்?
அதாவது தென்னை மரத்துக்கு growth பாத்தீங்க அப்படின்னா மழை காலத்துக்கு ஒரு ஆட்டு உரம் போடலாம், வெயில் காலத்துக்கு மண்புழு உரம் போடலாம். அந்த மாதிரி ப்ராசஸ்ல வரும்ண்ணா.
ம் ஓகே ஓகே.
இதே தென்னை மரம் எடுக்கிறீங்க அப்படின்னா காய் அதிகமா வரணும் அப்படின்னீங்கன்னா ஆட்டு உரம் பாதி, தொழு உரம் பாதி, ரெண்டையும் கலந்து என்ட்ரிச் பண்ணி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காய் நிறையாவே வரும்ண்ணா.
ம் ஓகே மேடம்.
அந்த மாதிரி வரும்.
ஓகே மேடம், அங்கிட்டலாம் இருக்கிறது அந்த உரம்லாம் ஆட்டு உரம்.
இது ஃபுல்லா ஆட்டு உரம்னா. இது வந்து ப்ராசஸ் பண்ணின ஆட்டு உரம், இது ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்க ஆட்டு உரம்.
ஓகே, இது ப்ராசஸ் பண்ண ஆட்டு உரம், தேங்காய் நார்.
இது இது வந்து தேங்காய் நாருங்கண்ணா. இதுதான் ப்ராசஸ் பண்ண ஆட்டு உரம். இப்போ வந்து உள்ள லோட் ஆயிட்டு இருக்கனால நமக்கு எடுத்திருக்காங்க.
ஓ ஓகே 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 மேடம். ஆக்சுவலாக இவ்வளோ பெட்டு போட்டு வச்சிருக்கீங்க, மொத்தம் எத்தனை பெட்டு மேடம் போட்டிருப்பீங்க?
மினிமம் இப்படி ஐநூறு பெட்டுக்கு மேல இருக்கும்ண்ணா, ஐநூறு பெட்டுக்கு மேல இருக்கும்ண்ணா.
ஐநூறு பெட்டுக்கு மேலே இருக்கும். ஒரு பெட்டில் வந்து எத்தனை கிலோ மாட்டுச்சாணம் இருக்கும்?
ஒரு மாட்டுச்சாணம் பார்த்தீங்கன்னா நானூறுல இருந்து அறுநூறு கிலோ வரைக்கும் வரும்ண்ணா.
Okay okay. இப்போ இந்த பெட்டு போட்டிருக்கீங்க, இதை போட்டு எத்தனை நாள் மேடம் ஆகுது?
நாலு நாள் ஆகுதுங்கண்ணா, நாலு நாள் ஆகுது.
நாலு நாள் ஆகுது. Okay okay. இது வந்து நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் தான் நீங்கள் உரம் எடுக்கிறோம்.
உரம் எடுக்க கலெக்ஷன் பண்ற மாதிரி இருக்கும்ண்ணா.
தண்ணியில் எப்பயும் போல ஒன் டேக்கு அப்புறம் ஒன் டே, ஒரு நாள்.
ஒரு நாள் டு ஒரு நாள்ண்ணா. சப்போஸ் ரொம்ப ட்ரையா இருந்துச்சு அப்படின்னா டெய்லி நம்ம ருட்டீனா பண்ற மாதிரி இருக்கும்ண்ணா.
ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா, இப்போ வந்துட்டு சம்மர் சீசன்லாம் வந்து ரொம்பியும் ட்ரை ஆயிரும்.
ஆமா,
இப்போ வந்து இப்போ மழை காலத்தில் ஃபுல்லாக தண்ணியாக ஊற்றிட்டு இருக்கோம். அப்போ வந்து அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சம்மர் சீசன் வந்து அதோட கண்டிஷன் பார்த்தோம்னா இதுக்குள்ளேயே இருக்கிறதுனால அதோட கண்டிஷன் பார்த்தாலே தெரிஞ்சிரும்ண்ணா.
ஓகே
டெய்லி நம்ம தண்ணி படுறதா இல்லை ஒரு நாள் டு ஒரு நாள் தண்ணி விட்டா அது கரெக்டாக இருக்குமான்றது பார்க்கவே தெரிஞ்சிடும். அப்போ நம்ம தண்ணி விட்டுக்குவோம்ண்ணா. நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் எடுத்துட்டு வாங்க, அங்கே உரம் கலெக்ஷன் பண்ணிட்டு வந்து இங்கே கொட்டிடுவோம்ண்ணா.
ஓகே ஓகே.
இங்கே கொட்டிட்டு சளிச்சிருவோம்ண்ணா. டோட்டலாக சளிச்சுட்டு அப்படியே மூட பிடிச்சிட்டு அப்படியே நம்ம ஏற்றி விடுறதாங்கண்ணா.
ஆக்சுவலாக அந்த blue colour bag, white colour bag தனித்தனியாக போட்டு வச்சுருக்கீங்க.
அது டிஃப்ரெண்ட் பண்றதுக்குண்ணா. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா இப்போ சென்னை, கேரளா, அது கர்நாடகா அந்த மாதிரி போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய நர்சரி எடுப்பாங்கண்ணா.
ஓ ஓகே.
அவங்களுக்கு வந்து எந்தெந்த பேக்குன்றதை ஈஸியாக ஐடென்டிஃபை ஆகணுன்றதுக்காக ப்ளூ கலர் பேக்ல தொழு உரம் போட்டிருப்போம். மஞ்சள் கலர் பேக்ல வந்து ஆட்டு உரம் போடுவோம். ஒயிட் கலர் பேக்ல வந்து சம்டைம்ஸ் கஸ்டமரோட ஒப்பீனியன் பொறுத்து மண்புழு உரமும் போடுவோம், ஆட்டு உரமும் போட்டுக்குவோங்கண்ணா.
Okay madam, okay. ஆக்சுவலாக கஸ்டமர் எத்தனை கிலோ கேட்டாலும் நீங்கள் டெலிவரி பண்ண முடியும்?
பண்ணிக்கலாம்ண்ணா. நம்மளோட மினிமம் கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு டன்னுங்கண்ணா.
இருபத்தஞ்சு டன்னு போதும். Okay okay okay
தாராளமா பண்ணிக்கலாம்ண்ணா. நம்ம பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லா ஏரியாவும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே மேடம், இங்கே என்ன ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு?
பாட்டிங் மிக்ஸுங்க சார். டேரெக்டாக பாட்டில் போட்டு செடி வைக்கிறதுக்கான பாட்டிங் மிக்ஸ் ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்க சார்.
ஓகே மேடம், எதுக்கு எதுக்கு வண்டி யூஸ் பண்ணுவாங்க இந்த இது வந்து?
மாடி தோட்டத்துக்காக அதிகமாக யூஸ் பண்ணிப்பாங்க சார். க்ரோ பேக்ல வச்சு செடி வளர்க்குறதுக்கு, தொட்டியில வச்சு செடி வளர்க்குறதுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்குங்க சார்.
ஓகே
ஒவ்வொன்றா நீங்க வாங்கி கலந்து மிக்ஸ் பண்றதுக்கு இதை நீங்க டேரெக்டா வாங்கி பாட்டில் வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களோட டைமும் சேவ் ஆகிக்கிறோம், ப்ளஸ் உங்களோட மணியும் சேவ் ஆகிக்கிறோங்க சார்.
ஓகே ஓகே அது மிக்சிங்னா எல்லாமே ஆட்டு சாணம், மாட்டு சாணம் எல்லாமே
அது எல்லாமே வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, செம்மண், தேங்காய் நார் எல்லாமே கலந்துருக்குங்க சார்.
ஆக்சுவலாக எல்லாமே கலந்துருக்கனால க்ரோத்தும் நல்லா இருக்கும்.
ரொம்பவே நல்லா இருக்குங்க சார் க்ரோத்து. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் மண் வந்து நல்லா பொது பொதுன்னு இருக்குங்க சார். இருகலும் ஆகாதுங்க சார். இதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா வளமான மண், உப்புத்தன்மை இல்லாத கோகோ பித்து, எண்ணெய் உள்ள வேப்ப புண்ணாக்கு, எண்ணெய் இருக்க கடலை புண்ணாக்கு எல்லாமே அந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்போங்க சார்.
ஓகே மேடம், உங்க நம்மக்கிட்ட வந்து டெலிவரி ப்ராசஸ் தான் எப்படி மேடம்?
டெலிவரி ப்ராசஸ் மினிமம் ஐம்பது கிலோங்க சார்.
ஐம்பது கிலோ.
ஐம்பது கிலோ ஐம்பதுல இருந்து ஒரு ரெண்டு டன்னு வரைக்கும் எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு மீட்டர் சூப்பர் சர்வீஸ் அது மூலியமா அனுப்பிச்சு விட்ருவோங்க சார். இல்லை நீங்க பல்கா ஒரு மூணு டன்னு நாலு டன் இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய லாரியில எடுத்து அனுப்பிச்சு விட்ருவோங்க சார். அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க சார். ரெகுலராகவும் நம்ம எம்எஸ்எஸ் பண்ணிட்டே இருப்போங்க சார். எம்எஸ்எஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ரெண்டு டன் வரைக்கும் போய்கிட்டே இருக்கும் சார் டெய்லியும். அது மாதிரி பேக்கிங்காக நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சு ஒரு டபுள் பேக் போட்டு அனுப்பிச்சு விட்ருவோங்க சார்.
ஓகே மேடம், ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
ஓகேண்ணா.
ஓகே, எப்படி நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கணும் அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
இது ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கே கால் பண்ணலாம்ண்ணா. கால் பண்ணீங்க அப்படின்னா எம்எஸ்எஸ் மூலியமாவும் பண்ணிக்கலாம், நீங்கள் பெரிய பெரிய லாரி சர்வீஸ்லையும் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே மக்களே, ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. மேடம் நல்லா சொல்லிட்டாங்க. இங்கே வந்து மண்புழு உரம் மட்டும் இல்லாமல் மாட்டுச்சாண உரம், ஆட்டு உரம் எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டியில் பண்ணி தராங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லை ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். உணவு டு விவசாயத்திற்கு உயிர் ஊட்டுவோம். நன்றி.